ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் annathanagaraj பேசுகிறேன். இன்றைக்கி எங்கள் குலசாமி கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கரெக்டாக அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜபாளையம், விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் இருக்க நீர்க்காத்த அய்யனார் கோவில். பார்த்துருப்பீங்க, செய்தியில் அடிக்கடி சொல்லுவாங்க, காட்டாற்று வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டாங்க, தீயணைப்பு படையினர் மீட்டாங்க அப்படின்னு. அந்த கோவில் தான் மலையடிவாரத்தில் இருக்குது, மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது. சும்மா பார்த்தீங்கன்னா எங்கிட்டு பார்த்தாலும் பச்சை பசேல்னு தான் இருக்கும். கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். பாருங்கள், ரெண்டு பக்கமுமே பச்சை பசேல்னு தான் இருக்கும். ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். சும்மா சூப்பராக ஒரு பயணம். நல்லா கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா சும்மா சிலு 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 சிலுன்னு இருக்கும், மழை வர்ற மாதிரி இருக்குது. பக்காவான கிளைமேட்டு. உண்மையிலே இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம்தான் பார்க்க முடியும். மதுரை சிட்டிக்குள்ளெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம மதுரையிலேருந்து வர்றோம். மதுரைக்குள்ளெல்லாம் இந்த மாதிரி ஒரு இடத்த கூட பார்க்க முடியாது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பச்சை பசேல்னு தான் இருக்கும். மாட்டு வண்டி இந்த பக்கம் ஃபுல்லாக தான் நெல் அதெல்லாம் மாட்டு வண்டியில் தான் வச்சு எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. அருமையான லொக்கேஷனாக இருக்குது. எல்லா புல்லுக்கட்டு ரோட்டில் போட்டு தான் அடிப்பாங்க. இங்கிட்டலாம் ரோட்டில் போட்டு தான் அந்த மஞ்சள் எல்லாத்தையும் ரோட்டில் போட்டு தான் பார்க்க வண்டி ஏறி போகட்டும்னு. உண்மையில் இதெல்லாம் ஒரு கண்கொள்ளா காட்சி. இந்த மாதிரிலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. உண்மையிலே சூப்பர்.